வணக்கம். பழனியும் நானுங்கிற அந்த தலைப்புல இந்த காணொளி வந்து இரண்டாவது பகுதியில நான் உங்களை சந்திக்கிறேன். பழனியில என்னுடைய இளங்கலை பீலிட்டு பட்டப்படிப்பை 1980ல இருந்து 83 வரைக்கும் நான் படித்தேன். இந்த ஆண்டுல வந்து என்னுடைய சீனியர் அக்கா மகள், என்னுடைய தோழிகள்லாம் மீண்டும் ஒரு முறை சந்திக்க முடியுமாங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் நான் இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு என்னுடைய சீனியர் அக்காமார்கள்லாம் என்னிடத்துல தொடர்பு கொள்ளுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை, மீண்டும் ஒரு முறை அவங்கள பார்க்கலாம், இல்ல போன்லயாவது தொடர்பு கொள்ளலாங்கிற விருப்பத்துலதான் இந்த காணொலியில அவங்களோட பெயர்கள்லாம் நான் சொல்றேன். மாலை நேரத்துல பாத்தீங்கன்னா கல்லூரியில இருந்து வந்ததுக்கு அப்புறம் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு 5:30 மணிக்கு கைகால் முகம்லாம் கழுவிட்டு ஒரு அறையில கூடிருவோம். அப்ப எல்லா அக்காமார்களும் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் அரை மணி நேரம் படிப்போம். மணிமேகலைன்னு ஒரு அக்கா பாத்தீங்கன்னா கல்லிடைக்குறிச்சியில இருந்து வந்து படிச்சாங்க. அவங்க வந்து 4th year. அவங்க பாத்தீங்கன்னா முடி நல்ல நீளமான முடி இருக்கும். அவங்க அறையில தான் நாங்க போய் இந்த கந்தசஷ்டி கவசம்லாம் படிச்சோம். அதனால கந்தசஷ்டி கவசமும் மனசுல பதிஞ்ச விஷயமாவும், சிவபுராணம் அடிக்கடி படிக்கிறதுனால அதுவும் மனசுல பதிஞ்ச விஷயமாவும் எங்களுக்கு மாறி போயிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க அடிக்கடி அடிவாரத்துல வந்து அமைச்சர்கள்லாம் கூட்டங்கள்லாம் நடத்துறது உண்டு. அப்ப அந்த கூட்டங்கள் நடத்துறதுல அப்ப மக்கள் அதிகமா கூட மாட்டாங்க. அப்ப ஞாயிற்றுக்கிழமையில வந்து அந்த கூட்டங்கள்லாம் நடக்கிற சமயத்துல ஆடியன்ஸுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 10 மணிக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஆனா நாங்க ஞாயிற்றுக்கிழமை தான் தலை குளிக்கிறதுக்கான பெரிய முயற்சி எடுத்துட்டு தண்ணிலாம் பக்கெட் நிறைய நிரப்பி வச்சுட்டு அதெல்லாம் ஒரு பெரிய முயற்சி எடுப்போம். அப்போ சொல்லிட்டாங்கிறதுக்காக எல்லாரும் தலை குளிச்சுட்டு வெளியிலன்னு கிளம்பி போனா தலை குளிக்காம போறதே கிடையாது. அந்த இளம் வாலிப பருவத்துல நம்ம நல்லா தலை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போகணுங்கிற விருப்பம் இருக்கும்ல, அதனால பெரிய முயற்சி எடுத்துக்குவோம். ஒப்பனையிலையும் ரொம்ப அதிகமான நேரங்கள் எடுத்துக்குவோம். அப்ப பேருந்தே அங்க வந்து நின்னுரும் ஹாஸ்டல் வாசல்ல வந்து. எல்லாரும் அவசர அவசரமா தலை குளிச்சுட்டு நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அங்க அடிவாரத்துல அமைச்சர் கூட்டம் நடக்கிற இடத்துல ஆடியன்ஸா எங்களை உட்கார வச்சிருவாங்க கூட்டத்துக்காக. அப்ப பாத்தீங்கன்னா அந்த கிரிவலத்துல வந்து நாதசுர பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சு. அந்த நாதசுர பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா பெரிய பிள்ளைங்கள்ல இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாமே வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டுட்டு சந்தனம்லாம் தடவிட்டு நெத்தி நிறைய சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு சில்லுன்னு வருவாங்க. நல்லா நாதஸ்வரம் வாசிப்பாங்க. எப்படி அந்த அமைச்சர்கள்லாம் அந்த மேடைக்கு போறப்ப அவங்க எப்படி அருமையா வாசிப்பாங்கங்கிறது இன்னும் இனிமையான அனுபவமா தான் இருக்கு. இன்ன வரைக்கும் நான் இன்னும் கிரிவலம்லாம் போயிருக்கோம். ஆனா அந்த நாதஸ்வர பள்ளிக்கூடத்தை போய் நேர்ல இன்னும் பாக்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சீனியர் அக்காமார்கள்லாம் எப்படி புடவை கட்டுறாங்கன்னு அதை பாக்குறது, அவங்க நம்மளை அறியாமலேயே மற்றவங்ககிட்ட இருந்து என்ன மாதிரிலாம் நம்ம கத்துக்கலாம் அப்படிங்கிற இதெல்லாம் எங்களுக்கு நேர்ந்தது. உசிலம்பட்டியில இருந்து சரஸ்வதி, சரளாங்கிற அந்த அக்காமார்கள்லாம் நான் திரும்ப சந்திக்கவே இல்லை. அப்புறம் மணிமேகலை, கோகிலா, வாடிவாசல்ல இருந்து கோகிலான்னு ஒரு அக்கா படிச்சாங்க. திரும்ப அவங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு பெரிய விருப்பம்தான். கரூர்ல சுப்புலக்ஷ்மி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில ராபியா பிபின்ட்டு அந்த அக்காலாம் என்னை ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட ரொம்ப அன்பை வெளிப்படுத்துவாங்க. அப்புறம் உடுமலை விஜின்னு சொல்லுவோம், விஜயலட்சுமின்னு ஒரு அக்கா. இவங்களையெல்லாம் மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா, இந்த காணொலி வாயிலாக கிடைச்சதுன்னா நான் ரொம்ப நன்றியுடையவளாகவே நான் இருப்பேன். அப்புறம் இந்த பீலிட்ல பார்த்தீங்கன்னா செந்தமிழ் மகளிர் கல்லூரினால எல்லாமே தமிழ்ல தான் பேசணும், ஆங்கில வார்த்தைகள் அதிகம் பயன்படுத்தக்கூடாது. அதனால வயசான ஆசிரியர்களை வந்து அம்மான்னு சொல்லி அழைப்போம். அப்புறம் சின்ன இளம் வயசா இருந்தா அக்கான்னு சொல்லி அழைப்போம். அப்புறம் ரஜினி அக்கா, துளசி அக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்டி அலங்காரம், யாப்பருங்கல காரிகைலாம் ரொம்ப அருமையா எடுப்பாங்க. அப்புறம் பாப்பம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்து இலக்கணம் எடுத்தாங்க, நன்னூல் இலக்கணம்லாம். நாங்க ரெண்டு பேருங்கிறதுனாலதான் எங்களுக்கு நல்லா நாங்க கவனிக்க முடியலங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கவனிச்சுதான் ஆகணும், காதுல விழுந்துதான் ஆகும். அதனால எல்லாமே மனசுல நல்லாவே பதிஞ்சிருச்சு. சத்தங்கிறதுக்கான வேலை இல்லாதனால பாடங்களும் அருமையா எடுப்பாங்க. கவனம் சிதறாம நாங்க கேட்டதே எங்களுக்கு பெரிய பயனுள்ளதா அமைஞ்சுது. அவங்க பாத்தீங்கன்னா என்னோட எழுத்து ரொம்ப, கையெழுத்து ரொம்ப அழகா இருக்கும். என்னோட கையெழுத்தை வச்சே என்னை அடையாளப்படுத்திக்குவாங்க. நான் யாருக்காவது மடல் எழுதுறேன், இல்லை இன்னொரு கல்லூரிக்கு எழுதுறேன்னா என்னோட கையெழுத்தை பார்த்துட்டு பிரேமதி தான் எழுதியிருக்காங்கன்னு கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி முத்து முத்தா நீ எழுதுறம்மா அப்படிம்பாங்க. ரொம்ப ஹோம்சிக்ல வருத்தப்பட்டேன் அப்படின்னா நீ வருத்தப்படக்கூடாது, இயேசுவின் ரத்தத்தால துடை தருகிறேன்னு சொல்லிக்கோ அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் விஜயலட்சுமின்னு ஒரு மேடம் வந்து பாத்தீங்கன்னா மருமக்கள் வழி மான்மியம் எடுத்தாங்க. அந்த மருமக்கள் வழி மான்மியத்துல 5 மனைவிகள். அந்த 5வது மனைவி அந்த 4 மனைவிகள்கிட்ட பட்ட பாடு, அந்த கணவன்கிட்ட படுற பாடு, குடும்பத்துல அவ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லி விளக்குவாங்க. அவங்க தினமும் ஒரு புடவை கட்டிட்டு வருவாங்க. ரொம்ப கலர் கலரா வண்ண வண்ணமா நல்ல டிசைன்ல கட்டிட்டு வருவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்தது. அதை நான் கவனிக்கவும் செய்வேன். நான் புடவை விரும்புறதுக்கு அவங்க தினமும் ஒரு புடவையில வர்றது, ரொம்ப அழகான தோற்றத்தோட மிடுக்கா வர்றது வந்து எனக்கு அது ஒரு உந்துதலா இருக்கு. எப்பவுமே நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள்ல முதலாவதாக இருக்கக்கூடியது எதுனா உடைதான். நம்ம உடைய நேர்த்தியா அணிஞ்சிட்டாவே நம்ம தன்னம்பிக்கை உள்ளவங்களா நம்ம நினைச்சுக்க முடியும். நம்ம மனசு வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு வாய்ப்பா அமையும். பர்சனாலிட்டி அப்படிங்கிறது, ஆளுமைங்கிறது உடையிலையும் இருக்கு, அதை விட அதிகமா மன துணிவுலையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. உடை நேர்த்தியா இருக்கிறப்ப துணிவு தானே வந்துருது. இப்படிலாம் அப்புறம் இலக்கிய பாடல்கள்லாம் இந்திராக்கா பார்த்தீங்கன்னா பாரதியார் பாரதிதாசன் பாடல்கள்லாம் நல்லா நடத்துவாங்க. நாடகம்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
வள்ளி திருமணங்கிற நாடகத்துல பாத்தீங்கன்னா எங்களை எல்லாம் நடிக்க வச்சாங்க. நாரதரா என்னை நடிக்க வச்சாங்க. அப்ப அவங்க ஒரு மாதம் விடுதியில வந்து வந்து பயிற்சி கொடுத்தது, நாங்க போட்ட லூட்டி, அவங்க சொன்ன கதைகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கவியின் கனவுங்கிற நாடகம் வந்து எங்களுக்கு பாடமா வச்சிருந்தாங்க. அது எஸ்டி சுந்தரத்தோட நாடகம் தான். அது எப்படி சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட ஒரு நிலையை தான் சொல்லக்கூடியதா இருக்கு. அதுல வந்து ஒரு கவிஞன் வந்து ரொம்ப மோசமான நிலைமைய, பைத்தியம் பிடிக்கிற மாதிரியான நிலைமையும் அடையிறதையும் நம்ம பாக்குறோம். அந்த கவியின் கனவு நாடகத்தை அந்த இந்திரா அக்கா வந்து ரொம்ப அருமையா எடுத்தாங்க எங்களுக்கு. ஆந்தைகள் வெளிச்சத்தை விரும்பவில்லை என்பதற்காக ஆதவன் உதயமாகாமல் இருக்க முடியுமா? ஆடி காத்துல அம்மியே பறக்கிறப்ப இவன் எச்சிலைக்கு பாரம் வைக்க வந்துட்டான் அப்படிங்கிற வசனங்கள்லாம் இன்னும் மறக்க முடியாத நிகழ்வுகள் தான். இது மாதிரி பழனிங்கிறது எனக்கு எப்பவுமே ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. ரொம்ப தூரத்துல போய் படிச்சாலும் அப்பா இங்க வந்து சேர்த்துட்டாங்களேன்னு கஷ்டப்பட்டா கூட அது எனக்கு வாழ்க்கையில நிறைய நல்ல பயன்களை எல்லாம் தரக்கூடியதா இருந்திருக்கு. அப்புறம் என்னோட வேற மேஜர்ல இருக்கிற என்னோட ஜூனியர் பிள்ளைங்களும் எனக்கு துணையா இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. திருமங்கலத்துல ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டு அவளோட மேரேஜுக்கு கூட நான் போனேன். அதுக்கப்புறம் அவளை சந்திக்கவே முடியல. அதுக்கப்புறம் உசிலம்பட்டி சுப்புலட்சுமின்னு சொல்லிட்டு சுவாலஜி பாடம் தான். நான் வந்து தேர்ட் இயர் படிக்கிறப்ப அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சாங்க. அப்புறம் பழனியாண்டவர் கல்லூரியில கூட அவங்க வேலையில இருந்தாங்க. அப்புறம் வேலை கிடைச்சு கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களையும் நான் எங்க பெரியார் கல்லூரியிலையும் சரி சுவாலஜி ஸ்டாஃப் மூலமாவும் தேடிட்டே தான் இருக்கேன். இன்னும் அந்த சுப்புலட்சுமியும் பார்க்க முடியல. திருமங்கலம், மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற திருமங்கலத்துல உள்ள அந்த ஜெயஸ்ரீயையும் என்னால ஜெயசெல்வியும் பார்க்க முடியல. அப்புறம் என்னோட பயின்ற ராஜம்மா வந்து பாத்தீங்கன்னா வில்லிவாக்கத்துல ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில தமிழாசிரியரா வேலை பார்த்துட்டு இருக்கிறதாவும், நான் எம்ஏ வந்து பச்சையப்பா கல்லூரியில வந்து பேப்பர் திருத்த போயிருந்தப்ப அவ வந்து எம்ஏ பாடம் கரசுல எழுதுறதுக்காக தேர்வு அறைக்குள்ளார நுழையிறப்ப சந்திச்சிட்டா. அப்ப அவளை பார்த்தப்ப அட்ரஸ் எல்லாம் கொடுத்தா, ஆனா ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தா. இப்ப எல்லாமே விடுபட்டு போயிருச்சு, அவளை தொடர்பு கொள்ள முடியல. அப்புறம் இன்னொரு சீனியர் அக்கா வந்து மாலினின்னு சொல்லிட்டு போடி நாயக்கனர், அவங்கள வந்து சென்னையில பார்த்தேன். அப்புறம் கமலின்னு ஒரு அக்கா வந்து பாத்திமா கல்லூரியில தமிழ் துறையில தலைவரா இருந்து பணி நிறைவுல அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட நம்பர் கிடைச்சு ஒரு முறை பேசினேன். இன்னும் நிறைய பேரை பார்க்கணுங்கிற விருப்பம் தான். ஆனா இந்த காணொலி அது எனக்கு துணை செய்யும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.